அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர். அதில் இன்றைய பகுதியில் நாம் பார்க்க போவது கிட்னி, சிறுநீரகம். அதில் கே டென், அதாவது கே பத்து என்ற புள்ளி. கே என்பது கிட்னியை குறிக்கும். அதாவது உடல் உறுப்புகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இவைகளுக்கெல்லாம் இந்த அக்குபஞ்சர் மூலமாக நாம் தீர்வு காண்கிறோம். அதில் இன்றைய தினம் நாம் சிறுநீரகத்தை பார்க்க போகிறோம். சிறுநீரகத்தால் பல வியாதிகள் எல்லாம் வருகின்றன, அனைவருக்கும் தெரியும். அந்த சிறுநீரகத்தை நாம் சில முக்கியமான புள்ளிகளை ஆக்டிவேட் செய்தால், அப்படி ஆக்டிவேட் செய்கின்ற பொழுது அந்த சிறுநீரகங்களால் ஏற்படுகின்ற உபாதைகள், வலிகள், பிரச்சனைகள், நோய்கள் இவையெல்லாம் தீரும். சரி, இந்த கே டென் கிட்னி பத்து என்கின்ற புள்ளி எங்கே அமைந்திருக்கிறது? முழங்கால் மடிப்பு ரேகையின் நடு மையத்தில் அமைந்திருக்கிறது. இந்த பதிவோடு ஃபோட்டோவும் எடுத்து அனுப்பியிருக்கிறேன். ஃபோட்டோவை பார்த்தால் உங்களுக்கு மிகவும் லகுவாக, ஈஸியாக அந்த புள்ளி எங்கே இருக்கிறது என்று தெரிந்துவிடும். அந்த புள்ளியை நீங்கள் ஆக்டிவேட் செய்ய வேண்டும். ஆக்டிவேட் செய்வது எப்படி என்று இதற்கு முந்தைய பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதற்கு சில உபகரணங்களையும் கடைகளில் வாங்கி அதன் மூலமாகவும் நீங்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். அந்த உபகரணங்களையும் காண்பித்திருக்கிறேன். புரிந்தவர்கள் அந்த உபகரணங்களை வாங்கி அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். உபகரணங்கள் கிடைக்கவில்லை என்றால் சாதாரண பேனாவின் அடிபாகத்தால் அந்த கே பத்து என்கின்ற புள்ளியை நீங்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். சரி, இந்த கே பத்து புள்ளியினால் நமக்கு இந்த ஆக்டிவேட் செய்து கொள்வதனால் எந்தெந்த வியாதிகள், எந்தெந்த பிரச்சனைகள் நமக்கு தீர்கின்றன என்றால், சிறுநீரகத்தால் முக்கியமாக சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அப்படி நீங்கள் அதை செய்கின்ற பொழுது மூட்டு வலி, ஆண்மை குறைவு, முடி உதிர்தல், பாத எரிச்சல், கிட்னியில் கல் உண்டாவதாக கேள்விப்பட்டிருப்போம். அந்த கிட்னியில் கல் ஏற்படுவதையும் இந்த கே டென் என்கின்ற புள்ளியை நாம் ஆக்டிவேட் செய்வதால் தடுத்து விடலாம். அப்படி கல் இருந்தாலும் ஆரம்பத்தில் இருந்து இதை நாம் உபயோகப்படுத்தி வந்தால் அந்த கிட்னி கல் ஏற்படுவது கரைந்துவிடும். கிட்னி கல் ஏற்படாமல் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்பில் நாளை சந்திப்பேன்.